மனித வாழ்வின் நோக்கம் என்ன? அதை அடைந்ததன் அறிகுறியாது. இப்ப நமக்கு தெரிஞ்ச அளவுல ஞானமும் Liberation தான் வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்டேட்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப இது வந்து நீங்க மற்ற எந்த நிலை அடைஞ்சாலுமே இதுக்கு மேலே எதையோ ஒன்று அடையணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து சிலவங்க வந்து எதையோ ஒன்று அடைஞ்சிட்டு பிறகு வந்து இது வேண்டியதில்லைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து நம்ம சென்னையில் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய பிரதர் வந்து அமெரிக்காவில் இருக்கிறார். அமெரிக்காவில் இருக்கிறவருக்கு என்னன்னு சொல்லி சொன்னா நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்னைக்கே தெரியணும் சொல்லி அவருக்கு ஒரு ஆசை. அவர் என்னெல்லாமோ பயிற்சி முயற்சிகள் பண்ணி ஒரு 12 வருஷம் முயற்சி பண்ணி கடைசியில் அது வெற்றி பெறாரு. இப்ப அவருக்கு என்னன்னு சொன்னா நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்னைக்கே தெரிஞ்சிடும். அப்போ அவர் அவருடைய பிரதருக்கு ஃபோன் பண்றாரு, எப்ப நான் கஷ்டப்பட்டு 12 வருஷம் முயற்சி பண்ணி நான் எதை அடையணும்னு நினைச்சேன்னு அதை அடைஞ்சிட்டேன் நீ சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து யாரும் இந்த முயற்சி பண்ணிடாதுங்க, நான் மாட்ட தெரியாம மாட்டிக்கிட்டேன்னு சொல்றாரு. ஏன்னு சொல்லி சொன்னா இன்னைக்குள்ள பிரச்சனையே நம்மளால தீர்க்க முடியல, இதுல நாளைக்குள்ள பிரச்சனையே நமக்கு இன்னைக்கே தெரியுது. ஆனா அது தீர்க்க முடிஞ்சா பரவாயில்ல, தீர்க்க முடியாத பிரச்சனை இன்னைக்கே தெரிஞ்சுன்னு சொன்னா அது நமக்கு என்ன பாவம், நம்ம பிரச்சனை தானே அது. அதனால அதெல்லாம் வந்து இது எல்லாமே வந்து நீங்க எந்த நிலை அடைஞ்சாலுமே இதை அடையிறதுக்கு நீங்க நிறைய பாத்தீங்கன்னா சக்தெல்லாம் வந்து சித்துக்கள் சக்தியுடையவங்களாம் சில ஞானிகளை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீ ஞானத்தை அடைப்பா அந்த சக்திகள் சித்திகள்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவங்க யாருமே அதை வழிகாட்ட மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல ஞானமும் Liberation அடைஞ்சவங்க வந்து அவங்களும் அதை ஒரு பூரண திருப்தியோட இருப்பாங்க, அடுத்தவங்க அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதனால அதை தான் நம்ம உயர்ந்த நிலையை எடுத்துக்கலாம்.